அன்பு உறவுகளே, பச்சை பட்டாணியில் vitamin A, C, K, B complex நிறைவாக இருக்க உடல் வளர்ச்சிக்கும் புரதங்கள் கொடுக்குது. மேலும் உடலுடைய எலும்புகளுடைய வளர்ச்சிக்கும் உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியும் நிறைந்தது. நேற்றுக்கு பாப்பாவும் நானும் பேங்க்குக்கு போயிருந்தோம். பாப்பாவுக்கு ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் ஒரு சில அட்ரஸ் சேஞ்சஸ்லாம் பண்ண வேண்டி இருந்ததுனால வர வழியில் பச்சை பட்டாணியை மலை போல் குவிச்சு ஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தாங்க. அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு. அந்த இடத்த விட்டு வரவே மனசே வரல. கேட்டேன், இந்த மாதிரி வீடியோ எடுத்துக்கலாமான்னு, எடுத்துக்கோங்கக்கான்னு சொன்னாங்க. அதனால் நம்ம சேனலுக்காக ஒரு வீடியோவும் எடுத்து அங்கேயே நின்று போஸ்ட் பண்ணிட்டேன். அரை கிலோ பச்சை பட்டாணி 30 ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. ஒரு கிலோவாக எடுத்துக்க சொன்னாங்க. விலை கூட கம்மி பண்ணி கொடுக்குறேன்னாங்க. நம்ம வீட்டில் நாம் 4 பேர் தான் இருக்கோம். அதனால் நான் அடுத்த முறை வரும்போது கூட கூட வாங்கிக்கிறேன் தம்பி, இப்போ இது போதும்னு சொல்லிட்டேன். வீட்டுக்கு வந்த உடனே பாப்பா உருளைக்கிழங்க ரெடி பண்ணி வைக்க சொல்லிட்டாங்க. இன்றைக்கி உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி போட்டு சூப்பரான ஒரு பொரியல் பண்ணேன். மாங்காய் சாம்பார் வச்சு சாதம் வடித்தேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த சீசனுக்கு கிடைக்கிற காய்கறிகள், கீரைகள், பழங்களை சாப்பிடுங்க. இந்த மாதிரி ஆரோக்கியமான காய்கறிகளை உணவுகளில் நம்ம சேர்த்துக்கும் போது நிச்சயமாக நல்ல ஆரோக்கியம் கிடைக்குது. எல்லாத்துக்கும் மேலே தெருவில் கொண்டு வந்து கால் கடுக்க நின்று வெயில், மழை, குளிர்னு பார்க்காம தூசியில், அந்த டிராஃபிக்கில் நமக்காக நம்பி கொண்டு வந்து வியாபாரம் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட நம்ம வியாபாரம் பண்ணும்போது நமக்கும் மனசு திருப்தி. அவங்க கிட்ட இருக்கிற அந்த பொருட்களும் குறையும் போதும் அவங்களுக்கும் அந்த காசு கிடைக்கும் போதும் அவங்க வீட்டில் சாப்பிடும்போதும் நிச்சயமாக அந்த வருமானத்தில் நமக்கும் அதில் ஒரு பங்கு இருக்குன்னு நினைக்கும் போது சந்தோஷம்.